ஹாய், ஹலோ, வணக்கம். விசு கேட்கிறார், சுந்தரராஜன் பதில் சொல்கிறார். நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல். ஏன் நீங்க இப்படி ஒரு கோழையாகவே இருக்கீங்க? நான் நினைச்ச அப்பா அம்மாவுக்கு நான் பிறக்கலை, கடிச்ச அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். கடிச்ச அப்பா அம்மாவுக்கு பிறந்ததுனால நினைச்ச குழந்தை பருவம் கிடைக்கல. நினைச்ச குழந்தை பருவம் கிடைக்காதனால நினைச்ச பள்ளிக்கூடம் கிடைக்கல. கடிச்ச பள்ளிக்கூடத்திலே தான் படித்தேன். கடிச்ச பள்ளிக்கூடத்திலே படித்ததுனால நினைச்ச உத்தியோகம் கிடைக்கல. கடிச்ச உத்தியோகம் தான் கிடைச்சது. கடிச்ச உத்தியோகத்தினால நினைச்ச பொண்டாட்டி கிடைக்கல. கடிச்ச பொண்டாட்டி தான் கிடைச்சது. அதுக்கப்புறமும் எப்படி சார் என்னால் வீரனா இருக்க முடியும்? ஏப்பா, இவர் சொன்னது ஏதாவது உனக்கு புரிஞ்சுதா? நினைச்ச மனுஷன் நீங்க கொண்டு வராதனால கடிச்ச மனுஷன் உட்கார வச்சுங்க. கடிச்ச மனுஷனே உட்கார வச்சு கேள்வி கேட்டதுனால நீங்க நினைச்சபடி அவரால் பேச முடியல. அவருக்கு கடிச்சபடி தான் பேசுவார். இப்போ புரிஞ்சுதா? Am I correct? <laughs>